எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வரலக்ஷ்மி நோன்பு அன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகங்களை பார்க்கலாம். மகாலட்சுமி ஸ்லோகங்கள் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப செலக்டிவாக நல்ல அற்புதமான பலன்கள் தரக்கூடிய முக்கியமான ஸ்லோகங்களை தொகுத்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை சேகரித்து வச்சுக்கோங்க. முதல்ல பிள்ளையார் பூஜை அப்படிங்கிறத பண்ணணும், அல்லது பிள்ளையாருக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லலாம். அடுத்தது குலதெய்வத்துக்கு ஏதாவது பூஜை இருந்தால் அதை பண்ணிவிட்டு, இல்லைன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஸ்லோகங்களை சொல்லுங்க. அடுத்தது நவகிரக ஸ்துதி, ஜபாகுஸ்ம சங்காசம்னு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி 9 கிரகங்களுக்கு உரிய ஸ்துதியை சொல்லணும். அடுத்தது ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படின்னு 27 முறை சொல்லணும். லக்ஷ்மி பூஜைங்கிறதுனால முதல்ல பெருமாளை வேண்டிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி பூஜையை ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி ஸ்துதி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம். அஷ்டகம்ங்கிறது நமஸ்தேஸ்து மகாமாயேன்னு வரும். மகாலட்சுமி ஸ்துதி வந்து 16 விதமான லக்ஷ்மிகளோட ஸ்லோகம். அஷ்டோத்திரம் அப்படிங்கிறது அஷ்டோத்திரமே ஸ்லோகமாக இருக்கும், தேவதேவ மகாதேவன் வரும். அது இந்த 3 ஸ்லோகமும் சொல்லணும். அடுத்ததாக மகாலட்சுமி ஓடம், மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம் குறைஞ்சது 27 முறை, அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். முக்கியமாக கனகதாரா ஸ்லோகம் கண்டிப்பாக சொல்லணும். இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி முடிக்கணும். அடுத்ததாக பூஜை அப்படின்னு பார்த்துட்டேன்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்து அர்ச்சனை மாதிரி பண்ணணும். மகாலட்சுமி திரிசதி படிக்கலாம், மகாலட்சுமி சகஸ்ரநாமம் படிக்கலாம். திரிசதியும் சகஸ்ரநாமமும் படிக்க முடியல, அவகாசம் இல்லைன்னா கூட மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கண்டிப்பாக அர்ச்சனை மாதிரி கலசத்துக்கு பண்ணணும். அதுவும் தெரியல முடியல அப்படின்னாக்கா தமிழில் இருக்கிற போற்றிகளை சொல்லலாம். மகாலட்சுமிக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருந்தாலும் இந்த ஸ்லோகங்கள்லாம் நல்ல அற்புதமான ஸ்லோகங்கள். இது எல்லாத்தையும் இப்போவே கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன்னா நோன்பு அன்னைக்கு இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அம்பாளுக்கு நம்ம பூஜை பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினத்தில் சொல்லும்போது தினமுமே இதெல்லாம் சொல்லலாம். அன்னைக்கு நோன்பு அன்னைக்கு இதெல்லாம் சொல்லும்போது பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளே சேகரித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.